ஒரு திடமான முடிவு சரியாக எடுக்கலைன்னா அந்த எந்த காரியமாக இருந்தாலும், அதாவது அவங்கவுங்க சூழ்நிலை அப்படி எந்த காரியமாக இருந்தாலும் அது முழுமையாக நிறைவு பெறாது. அதனால் ஒரு குழப்பம் குழப்பவாதியாக இருக்கக்கூடாது. திடமான முடிவு, எந்த எவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்தாலும் அது வந்து நல்லதாக இருந்தாலும் சரி தான், கெட்டதாக இருந்தாலும் சரி தான், திடமான முடிவு எடுக்கணும். அது சில ராசிகளுக்கு தான் காலபுருஷ தத்துவப்படி பொருந்தும். அது மாதிரி திடமான முடிவு எப்போ எவ்வளோ பெரிய இக்கட்டான சூழ்நிலை இருந்தாலும் ஒரு திடமான ஒரு முடிவை எடுக்க முடியலன்னா அது வந்து அந்த காரியம் வந்து என்ன செய்யும், முழுமை பெறாது. அதனால் பல குழப்பங்கள் தான் வரும். அது காலபுருஷ தத்துவப்படி இந்தந்த ராசிகள் வந்து திடமான முடிவு எடுக்கக்கூடியவர்கள் அப்படின்னு சிலது இருக்குது. இவங்கள்ட்ட எவ்வளோ பெரிய குழப்பமான சூழ்நிலையை கொடுத்தாலும் அவங்களுக்கு திறமையாக கையாண்டு அந்த முடிவுலேருந்து அது ந நல்ல காரியமாக இருந்தாலும் சரி தான், இல்லை கெட்டதாக இருந்தாலும் அதுலேருந்து வெளியில் வந்துடுவாங்க. நல்லதாக இருந்தால் அது வந்து முழுமையாக வெற்றி பெறுவார்கள். அது எந்தெந்த ராசி அப்படின்னா ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம், மீன ராசிகள். இந்த ராசியெல்லாம் எவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்தாலும் அதிலேருந்து விடுபட திடமான முடிவு எடுத்து வெற்றி பெறுவார்கள்.